நம்ம வாழ வைக்கும் சாமியத்தான் வாயார பாடுங்கடி.
அண்ணே வணக்கம்.
வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரி, நீங்க தலைவரோட எவ்வளோ பெரிய ஃபேனுன்னு எனக்கு தெரியும்.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட்.
சொல்லுங்க.
அதாவது ரேபிட் ஃபயர் ரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
அதாவது டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
ஆ.
ஒரு கேள்வி கேட்டோன்னா டக்கு டக்குன்னு பதில் சொல்லணும்.
சரி.
உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்த விரும்பல.
சரி.
நான் தலைவரோட படத்தை சொல்லுவேன். அந்த படத்துல இருந்து ரெண்டு பாட்டு நீங்க சொல்லணும்.
சரி.
சரியா? இதான் உங்களுக்கு வந்து டெஸ்ட்.
சரி.
எத்தனை படம் சொல்றேன்றது வந்து நீங்க பதில் சொல்றதை பொறுத்து.
சரி.
ரைட். முதல் படம் நல்ல நேரம்.
ம். நீ தொட்டால்
நீ தொட்டால்
எங்கும் பொன்னானது,
எங்கும் பொன்னாகுமே,
எம்மேனி என்னாகுமோ.
ரைட்டு.
என் மேனி என்னாகும்.
ஒரு பாட்டு. இன்னொன்னு
ஓடி ஓடி உழைக்கணும்,
ஓடி ஓடி உழைக்கணும்,
ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்,
ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்,
ஆடிப்பாடி நடக்கணும்,
ஆடிப்பாடி நடக்கணும்,
அன்பே வாழ்வு நடக்கணும்.
அன்பை நாளும் வளர்க்கணும்.
ரைட். இதே கனி.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற,
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற,
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
ஒன்றும் அறியாத பெண்ணோ,
ஒன்றும் அறியாத பெண்ணு,
அறியாத கண்ணோ.
உண்மை மறைக்காத கண்ணு.
சரி,
இசை ராகம் நல்லா இருந்துச்சா?
என் ரத்தத்தின் ரத்தமே,
அதெல்லாம் நல்லா இருக்கு.
உழைக்கும் தொழிலாளர்களே.
எங்க வீட்டு பிள்ளை.
நான் ஆணையிட்டா
நான் ஆணையிட்டால்
அது நடந்து விட்டால் இங்கு
அது நடந்து விட்டால்
ஏழைகள் வேதனை படமாட்டார்.
இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்.
நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன்.
மாந்தோப்பில் நின்றிருந்தேன்.
ஒரு மாம்பழம் வேண்டும் என்றான்.
அவன் மாம்பழம் வேண்டும் என்றாள்.
அது கொடுத்தாலும்
கொடுத்தாலும்
வாங்கவில்லை. இந்த கண்ணம் வேண்டும் என்றார்.
இந்த கன்னம் வேண்டும் என்றார். இந்த கன்னம் வேண்டும் என்றார்.
குடியிருந்த கோயில்.
சேலத்துக்கு என்ன அந்த அந்த குயில் மாதிரி கூவிட்டு படிக்காத. நீயேதான் எனக்கு மணவாட்டி.
அப்ப சொல்லுவேன், துணிஞ்சு சொல்லுவேன், கூட்டம் போட்டு மீட்டிங் சொல்லுவேன்.
நீயே தான் எனக்கு மணவாட்டி, நானே தான் உனக்கு விழி காட்டி.
ஏ பாப்பா
ஓய் பப்பா
அக்கா,
ஏ பாப்பா.
ஓய் பப்பா.
அப்படின்னு.
அதாவது தலைவர் படத்துல இருந்து பாட்டு கேட்டா தலைவர் பாதி பாட்டுல தான் வருவார். அவர் வர்றதுல இருந்தே ஆரம்பிக்கிறீங்க.
ஓய் பப்பா. அத்தனையும் புதுமை.
துள்ளுவத இளமைன்னு ராஜஸ்ரீ பாடுறதுலாம் இல்ல.
துள்ளுவதோ இளமை,
துள்ளுவதோ இளமை.
துள்ளுவதோ இளமை,
ஓய் பப்பா.
அள்ளுவதே திறமை, தேடுவதோ தனிமை, அத்தனையும் புதுமை.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.